தன்னை சேர்ந்தவர்கள், தன்னுடைய இனத்தவர்கள், தன்னை போன்றே இந்த மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் அனைவரும் கூட்டாக தங்களுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த பண்டிகைகளை மனிதன் உருவாக்கினான். ஒரு மனிதனுடைய திருமண வாழ்க்கையின் போது அவன் மாத்திரம் மகிழ்ச்சி அடைகிறான், அந்த குடும்பம் மாத்திரம் மகிழ்ச்சி அடையும். ஒருவன் ஒரு வீட்டை கட்டுகிறான் என்று சொன்னால் அந்த வீடு கட்டக்கூடிய அந்த குடும்பத்திற்கு மாத்திரம் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. ஆனால் பண்டிகை என்பது அவன் எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருக்கிறானோ அவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து கொண்டு மகிழ்ச்சியை அனுபவிக்கிறார்கள். அவர்கள் எந்த இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அந்த இனத்தை சேர்ந்த அத்தனை பேரும் கூட்டாக தங்களுடைய மகிழ்வை பகிர்ந்து கொள்வதற்கு பெயர்தான் பண்டிகை, பெருநாள், திருநாள் என்று சொல்லப்படுகிறது. இந்த திருநாட்களை பொறுத்தவரை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழங்கி இருக்கின்ற இந்த பெருநாள் நோன்பு பெருநாளாகட்டும், இன்னொரு பெருநாளாக திகழ்கின்ற ஹஜ் பெருநாளாகட்டும், இந்த இரண்டு பெருநாட்களும் மற்றவர்கள் கொண்டாடுகிற பெருநாட்களிலிருந்து திருநாட்களிலிருந்து பல வகையிலே வேறுபட்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். பொதுவாக இந்த பண்டிகை காலத்து சந்தோஷத்திற்காக மனிதர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த குறிப்பிட்ட நாளில் மாத்திரம் தாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தங்களோடு சேராத மற்ற சமுதாயத்தவர்கள் எவ்வளவு இன்னலுக்கு ஆனாலும், அதனால் மற்றவர்களுக்கு எவ்வளவு பெரிய சங்கடங்கள் ஏற்பட்டாலும், எவ்வளவு இடையூறுகள் ஏற்பட்டாலும் அது பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த மனப்பான்மை எல்லா பண்டிகையிலும் நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் சந்தோஷமாக இருப்பதற்காக வேண்டி நாங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வோம். இதை கொண்டாடாத மற்றவர்கள் இதை சகித்துக் கொள்ள வேண்டும், இந்த இடையூறுகளையும் இந்த சங்கடங்களையும் நீங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்கிற மனப்பான்மை தான் எல்லா பண்டிகையிலும் நீங்கள் விதிவிலக்கு இல்லாமல் பார்க்க முடிகிறது. அதே போல கடுமையான சத்தத்துடன் பட்டாசுகளை வெடிக்கிறார்கள், கடுமையான விஷ மருந்துகளை கொளுத்தி காசுகளை காற்றை மாசுபடுத்துகிறார்கள். இதெல்லாம் எதன் பெயரால் செய்கிறார்கள்? தங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கிறது. மற்றவர்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டாலும், சுற்றுப்புற சூழலுக்கு எவ்வளவு மாசு ஏற்பட்டாலும், காற்று மாசுபட்டாலும் சரி, மற்றவர்களுக்கு இந்த ஓசையினால் ஏற்படுகிற இதய நோயாளிகள், முதியவர்கள், தொட்டில் இருக்கிற குழந்தைகள், நாளைக்கு படிக்க வேண்டிய மாணவர்கள் என்று பலருக்கும் இதனால் இடைஞ்சல் ஏற்பட்டாலும் அது பற்றியெல்லாம் கவலை இல்லை என்கிற வகையில் தான் எல்லோருடைய பண்டிகைகளும் அமைந்திருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். எல்லா பண்டிகைகளும் ஒவ்வொரு பண்டிகையிலும் ஒவ்வொரு விதமான இடையூறுகள் மற்றவர்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஏன்?
பண்டிகைகளை பற்றி இவர்கள் அப்படி புரிந்து வைத்திருக்கிறார்கள். நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டும், நம்முடைய சந்தோஷத்திற்காக மற்றவங்க அந்த சிரமங்களை கஷ்டங்களை சகித்துக் கொள்ளத்தான் வேண்டும் என்கிற மனப்பான்மை எல்லா பண்டிகையிலும் காணப்படுகிறது. அதே போல இந்த பண்டிகை திருநாள் பெருநாட்களை கொண்டாடக்கூடியவர்கள் செய்கிற இன்னொரு தவறு என்னவென்று சொன்னால், நேற்று வரை அவர்களை எதை வெறுத்து வந்தார்களோ, அவர்களை எதை கூடாது என்று சொல்லி வந்தார்களோ அந்த காரியங்கள் எல்லாம் இந்த பண்டிகை நாளில் ஏதோ லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது போல, அனுமதிக்கப்பட்டது போல நடந்து கொள்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். மதுபானத்தை தொட்டு பார்க்காத ஒருவன் அந்த ஒரு நாளில் மாத்திரம் மதுபானத்தை அருந்துகிறான். அந்த பண்டிகை என்று வந்துவிட்டால் நாங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறோம் என்று சொல்லி நேற்று வரை சூதாட்டத்திலே சீட்டாட்டத்திலே ஈடுபடாத ஒருவன் இந்த பண்டிகை நாளில் அன்றைக்கு மாத்திரம் தன்னுடைய மொத்த கேரக்டரையே குணாதிசயத்தை மாற்றிக்கொண்டு வேறொரு வடிவை எடுப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஏன்? அந்த ஒரு நாளில் எங்களுக்கு எல்லா தடைகளுக்கும் அனுமதி இருக்கிறது என்ற ஒரு சிந்தனை மனிதர்களுக்கு இருக்கிறது. ஆனால் Islam தந்திருக்கிற பெருநாளை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்த மாதிரியான போக்குகளுக்கு எதிரானதாகவும் யாருக்கும் எந்த விதமான இடைஞ்சல் தராததாகவும் அமைந்திருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். நாம் பெருநாள் கொண்டாடுகிறோம். நம்முடைய பெருநாளின் காரணமாக எந்த நீதிமன்றத்திலாவது போய் இவர்கள் பெருநாள் கொண்டாடுகிற காரணத்தினால் எங்களுக்கு வந்து காற்றெல்லாம் கெட்டு போய்விட்டது, எங்களுக்கு அந்த இடைஞ்சல் வந்து விட்டது என்று யாராவது சொல்லுகிற மாதிரி ஒரு காரியம் நம்முடைய பண்டிகையில் இருக்கிறதா? இல்லை. பெருநாள் தினத்திலே நன்றாக நாம் சாப்பிடுகிறோம், நன்றாக உடுத்துகிறோம், நம்ம ஒருவருக்கொருவர் சந்தித்து மகிழ்ச்சியை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கிறோம். இதை தவிர எந்த விதமான பிறருக்கு இடைஞ்சல் தரக்கூடிய எந்த ஒரு அம்சமும் Islam நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பண்டிகையில காணவே முடியாது. அதே போல பண்டிகை இல்லாத நாட்களிலே செய்த காரியங்களை எல்லாம், பண்டிகை இல்லாத நாட்களிலே தவிர்த்திருந்த காரியங்களை எல்லாம் பண்டிகையிலே நீங்கள் செய்யுங்கள் என்று இந்த மார்க்கம் உங்களுக்கு அனுமதிக்கிறதா? இல்லை. நீங்கள் மற்ற நாளில் எப்படி இருந்தீர்களோ இந்த பண்டிகை நாளை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வேண்டாம் கெட்டுப்போங்கள். அப்படி இந்த மார்க்கம் நமக்கு அனுமதி கொடுக்கலா? கொடுக்கவில்லை. அப்ப இந்த பண்டிகையிலிருந்து நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? எல்லா விஷயத்திலும் Islam ஒரு விஷயத்தை பார்க்கிறது, அடுத்தவனுக்கு நீ இடைஞ்சல் தரக்கூடாது. உன் சந்தோஷத்திற்காக, உன் மகிழ்ச்சிக்காக, உங்களை சேர்ந்தவர்கள் நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டும் என்பதற்காக உங்களை சேராத மற்றவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் பாதிக்கிற வகையில, அவர்களுடைய உணர்வுகள் புண்படுகிற வகையில உங்களுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் உலகமெல்லாம் எப்படி பண்டிகை கொண்டாடுகிறார்களோ அதுக்கு நேர் மாற்றமாக ஒரு பண்டிகை Islam உங்களுக்கு தருகிறது. எல்லோரும் எதை செய்கிறார்களோ அதை செய்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்டிகை என்றால் ஆடல் இருக்கும், பாடல் இருக்கும், கூச்சல் இருக்கும், கூப்பாடு இருக்கும், ஆரவாரம் இருக்கும், ஆர்ப்பரிப்பு இருக்கும். இது மாதிரியான எந்த ஒரு அம்சமும் இல்லாமல் நாங்க சந்தோஷமா நல்லா சாப்பிடுவோம், நாங்க சந்தோஷமா நாங்க அணிவோம், நாங்க சந்தோஷமா ஒருவரை ஒருவர் என்ன செய்வோம், பரிசுகள் கொடுத்து மகிழ்ந்து கொள்வோம். இந்த மாதிரி அம்சங்களை மாத்திரம்தான் உங்களுடைய மகிழ்ச்சிக்காக செய்ய வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கு இடையூறு செய்கிற எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது என்ற இந்த செய்தியை பார்க்கும் பொழுது நாம் நம்புகிற இந்த மார்க்கம் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய மார்க்கமாகத்தான் இருக்க முடியும். படைத்தவனுக்குத்தான் இவ்வளவு இந்த மாதிரியான நேரத்தில் கூட இப்படித்தான் சட்டம் போட வேண்டும் என்று தெரியும். அப்ப இந்த மார்க்கம் எல்லா விஷயத்திலும் எப்படி வித்தியாசமாக இருக்கிறதோ, ஒரு உண்மையான மார்க்கம் என்பதற்கு அதனுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் சான்றாக அமைந்திருக்கிறதோ, அதுபோல பெருநாளும் அமைந்திருக்கிறது. இந்த மார்க்கத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கிற கொள்கை, கடவுள் கொள்கை, அது இது சரியான மார்க்கம் என்பதை நிரூபிக்கும். இந்த மார்க்கத்தில் நீங்கள் செய்கிற வணக்க முறை, அது இந்த மார்க்கம் சரியான மார்க்கம் என்று நிரூபிக்கும். கடவுள் கொள்கையை பற்றி என்ன, எதை வேண்டாலும் கடவுள் ஆக்கலாம் என்கிற மாதிரியான ஒரு நிலைமை. கடவுள் பேரை சொல்லி ஏமாற்றக்கூடியவர்கள்ட்ட போய் ஏமாறலாம். இப்படி எல்லாம் கடவுளை சொல்லி ஏமாத்துகிற சுரண்டுகிற கொள்கைகளுக்கு மத்தியில Islam ஒரு கடவுள் கொள்கையை உங்களுக்கு சொல்லுகிறது. இந்த கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் இறைவன் பெயரை சொல்லி கடவுள் பெயரை சொல்லி உங்களை சுரண்டவோ ஏமாத்தவோ யாராலும் முடியாது. அப்படி ஒரு கொள்கை. Islam சொல்லக்கூடிய வணக்க வழிபாடை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அதனுடைய தொழுகையாகட்டும், அதுல என்ன உங்களுக்கு இடைஞ்சல் இருக்கிறது? அதுல ஏதாவது ஆடல் இருக்கா, பாடல் இருக்கா, கூத்து இருக்கா, கும்மாளம் இருக்கா, ஆபாசம் இருக்கா, அசிங்கம் இருக்குதா? ஒண்ணுமே கிடையாது. அவ்வளவு அற்புதமான முறையில சுத்தமாக நாம் உடலை சுத்தப்படுத்திக் கொண்டு அழகா நிற்கிறோம், குனிகிறோம். அதுல கூட ஒரு உடற்பயிற்சி கூட அடங்கி இருக்கிறது. அதற்காக இது கடமையாக்கப்படவில்லை. பார்த்தா நம்முடைய வணக்கத்தை பார்த்தா யாருக்கு வெறுப்பு வருமா? நம்ம உள்ளுக்குள்ளே செஞ்சு பழகிட்டால் யாருக்கு வெறுப்பு தெரியாது. வெளியேற்று ஒருத்தர் பார்த்தார்களே ஆனால் ஒரு அழகா ஒரு ராணுவ மிலிட்டரி மாதிரி நிற்கிறார்கள், குனிகிறார்கள், ஒரே மாதிரி குனிகிறார்கள், ஒரே மாதிரி எந்திரிக்கிறார்கள், ஒரே மாதிரி நெத்தியை நிலத்தில் வைக்கிறார்கள் என்று வியப்போட பார்க்கிற வகையில் இந்த மார்க்கத்தினுடைய வணக்கம் அமைந்திருக்கிறா இல்லையா? இப்படி எல்லா விஷயங்களும் அதனுடைய ஹஜ்ஜாகட்டும், அது கொடுக்கிற ஜக்காத்தாகட்டும், அதனுடைய ஒவ்வொரு கோட்பாடுகளும் ஒரு செய்தியை உலகத்துக்கு சொல்கிறது. இதுதான் சரியான வழி, இதுதான் சரியான மார்க்கம், இதுதான் உண்மையான மார்க்கம் என்பதை உரத்து சொல்லக்கூடிய வகையில் அதன் எல்லா நடவடிக்கைகளும் அமைந்திருப்பது போலத்தான் இந்த பண்டிகையும் பெருநாளும் திருநாளும் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆனால் இது ஒரு பக்கம் நம்ம பெருமைப்படுத்திக் கொள்கிறோம், நம்மை பற்றி நாமே பெருமையாக புகழ்ந்து பேசிக் கொள்கிறோம். ஒரு அழகான மார்க்கத்தில் நாங்கள் இருக்கிறோம், எங்கள் பண்டிகையை பார்த்தீர்களா, நாங்கள் ஒரு ஈ எறும்புக்கு கூட இடைஞ்சல் செய்யாத ஒரு வழிமுறையை நாங்கள் கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுகிறோம்.
இன்னொரு பக்கத்திலே பார்க்கிறோம், Islam த்தின் பெயரால் எவ்வளவு அழகான ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். Islam த்தின் பெயரை பயன்படுத்திக் கொண்டு இந்த மெசேஜ், Islam எந்த மெசேஜை ஒவ்வொரு இடத்திலும் சொல்கிறதோ அதற்கு மாற்றமான காரியங்களை Islam த்தின் பெயரால் சில பேர் நிகழ்த்தி, Islam என்றால் ஒரு காட்டுமிராண்டித்தனமான மார்க்கம், Islam என்றால் மனிதர்கள் கடைபிடிப்பதற்கு தகுதி இல்லாத ஒரு மார்க்கம், Islam என்றால் ஒரு பயங்கரவாத மார்க்கம், Islam என்றால் அராஜகத்தையும் அநியாயத்தையும் அரங்கேற்றுகிற மார்க்கம், மனித உயிர்களை பற்றி மதிக்காத ஒரு மார்க்கம் என்கிற ஒரு விமர்சனம் உலகத்திலே பரவலாக இருப்பதை நாம் ஒரு பக்கத்தில் இதன் கொள்கைகள் சரியாக இருக்கிறது, இதன் கோட்பாடுகள் சரியாக இருக்கிறது, இது சொல்லக்கூடிய செய்திகள் சரியாக இருக்கின்றன. இன்னொரு பக்கத்தில் இதை கடைபிடிக்கக்கூடிய மக்களை பார்த்தால் நேர் முரணாக அவர்களுடைய நடவடிக்கை இருப்பதை பார்க்கிறோம். Islam த்தின் பெயரால் பார்க்கிறோம், தொலைக்காட்சியின் வழியாக நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள். தனக்கு பிடிக்காத சிலரை பிடித்து வைத்துக் கொண்டு கையிலே கத்தியை வைத்துக் கொண்டு ஒரு TV க்கு முன்னாடி படம் எடுக்கிறார்கள். அல்லாஹ் அக்பர்னு சொல்லி கழுத்தை அறுக்கிறான். அல்லாஹ் அக்பர்னு சொல்லிக் கொண்டு கழுத்தை அறுத்து அது ஒளிபரப்பப்படுகிற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஒரு மனிதனுடைய உயிரை எடுப்பதற்கு அல்லாஹ்வுடைய பெயரையும் Islam த்தின் பெயரையும் பயன்படுத்திக் கொண்டு அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி இந்த ஆடு மாடுகள் அறுப்பது போல் அறுக்கிறார்களே, இது உலகத்திற்கு என்ன செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறது? இது யார் உங்களுக்கு கற்றுத்தந்த வழிமுறை? இவர்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதன் மூலமாக ஒரு மனிதனுடைய ஒரு அவன் சுவாசிக்கிற காற்றை மாசுபடுத்தக் கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். வழியிலே மக்கள் நடமாட